என் வாழ்க்கையில எனக்கு நடந்தது உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். சத்யராஜ் சார் சொன்ன மாதிரி என்னுடைய ரசிகர்கள் யார் வம்புக்கும் போக மாட்டாங்க. அதுல எனக்கு பெரிய கர்வமும் பெரிய சந்தோஷமும் இருக்கு. இந்த இட்லி கடை ரொம்ப ஒரு சிம்பிளான படம், ஒரு ஹம்பிளான படம், ஒரு சாதாரண படம். ஆனா உங்க ஃபேமிலியோட, உங்க குடும்பத்தோட, உங்க குழந்தைங்களோட போய் ரசிச்சு எமோஷனலா என்ஜாய் பண்ற ஒரு படமா இருக்கும்னு நாங்க நம்புறோம். உங்களுக்கெல்லாம் இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும்னு நாங்க நம்புறோம். அதே மாதிரி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒன்பது மணிக்கு படம்னா எட்டு மணிக்கே ஒரு சில ரிவ்யூலாம் வரும், அதெல்லாம் நம்பாதீங்க. ஒன்பது மணிக்கு படம் ரிலீஸ் ஆனா பன்னெண்டரை மணிக்கு தான் படம் எப்படி இருக்குன்னே தெரியும்.